கண்களை மூடி பக்தியோடு ஜெபிப்போம். வாழ்வும் வழியுமான இறைவா, நீர் எங்களை அன்பு செய்கிறவர், நீர் எங்களை அரவணைத்து காப்பவர். உம்மிடம் அடைக்கலம் புகுகிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீ பேரன்போடு நேசிக்கின்றீர். அவர்களை விட்டு நீர் விலகுவதில்லை. ஆம் ஆண்டவரே, மனிதர்களாகிய நாங்கள் பல நேரங்களில் உமக்கு எதிராக செயல்படுகிறோம். உமது கட்டளைகளை புறக்கணிக்கின்றோம். உண்மையோடும் நேர்மையோடும் வாழ மறுக்கின்றோம். இந்த உலகம் போகின்ற போக்கிலேயே எங்களுடைய வாழ்க்கை பயணத்தையும் செலுத்துகிறோம். இந்த உலகத்துல நல்லதுக்கு காலமே இல்லை. யாருங்க இந்த உலகத்துல உண்மையோட நேர்மையோட இருக்கிறது? நாம உண்மையோட நேர்மையோட இருந்தா முட்டாளாகத்தான் இருக்கணும். யாரும் நம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒரு ஏமாளியாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த உலகம் பல நேரங்களில் நம்மை நிந்தைக்கும் அவமானத்திற்கும் உள்ளாக்கும். உண்மையில் வாழ்கிற போது நம்மை புறந்தள்ளும், நம்மை உதாசீனப்படுத்தும். அன்பு நெஞ்சங்களே, கடவுளுடைய பிள்ளைகள் என்று நாம் மார்த்தட்டிக் கொள்ளுகிறோம் என்றால், இயேசுவின் சீடனாக சீடத்தியாக வாழ விரும்புகிறோம் என்றால், அவருடைய அன்பு சகோதரனாக சகோதரியாக இந்த உலகத்தில் நாம் இருக்க வேண்டும் என்றால் எப்பொழுதும் உண்மையில் நிலைத்திருக்க வேண்டும். உழைப்பை நம்பி வாழ வேண்டும். ஒருவர் மற்றவரை நேசிக்க முன்வர வேண்டும். பிடிவாத குணமோ பொறாமை எண்ணங்களோ ஆணவமோ அகங்காரமோ நம்முடைய உள்ளத்தில் குடிகொண்டிருக்க கூடாது. நமக்கு எதிராக எவ்வளவோ சதித்திட்டங்கள் இருந்தாலும் கூட ஆண்டவர் அவற்றை பார்த்துக் கொள்வார். ஆண்டவர் அந்த மனிதர்களை எதிர்கொள்வார். ஆண்டவரிடத்தில் நாம் தஞ்சமடைந்தால் அவரே நம் அரண், அவரே நம் கோட்டை, அவரே நம் பாதுகாப்பு. இந்த உண்மையை உணர்த்துகிறது இறைவார்த்தை. செவி கொடுப்போம். இறை வார்த்தையின்படி வாழ வரம் வேண்டி செபிப்போம். ஆமென்.